வணக்கம். சங்கு சக்கரதாரி அப்படின்னா பெருமாள் தான் இல்லையா? பெருமாள் ஒரு கரத்தில் சங்கையும் இன்னொரு கரத்தில் சக்கரத்தையும் வச்சுக்கிட்டு அற்புதமாக காட்சி தருவார், அழகாக காட்சி தருவார். அழகன் முருகன் அப்படி சங்கு சக்கரத்தோட காட்சி தருகிற தலம் பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு முருகனை தரிசனம் பண்ணியிருக்கீங்களா? கோயில் நகரம்னு சொல்லப்படுகிற கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் செல்கிற சாலையில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இல்லைன்னா ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அழகாபுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அங்கே இருக்கிற படிக்காசுநாதர் கோவிலில் சங்கு சக்கரத்தோடு இருக்கிற முருகனை தரிசனம் பண்ணலாம். காண கிடைக்காத கண்கோடியான விஷயம் அது. அற்புதமான பலன்கள் தரக்கூடிய ஸ்தலம் இது. இந்த கோவிலுக்கு இன்னொரு பெருமையும் இருக்குங்க. நாயன்மார்களில் புகழ்த்துணையார் அப்படிங்கிற ஒரு நாயன்மார் இந்த தலத்தில் அவதரித்தவர். சிவபெருமான் மீது மாறா காதல் கொண்டிருந்தவர். அரசலாற்றில் தீர்த்தம் எடுத்து தினமும் சிவபூஜை பண்ணிட்டு இருந்தார். வறுமையில் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் கூட பூஜையை மட்டும் தொடா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார், விடாமல் பண்ணிக்கிட்டே இருந்தார். சிவ சிவன் மேலே சதா சர்வ காலமும் சதாசிவத்தின் மேலே அப்படி ஒரு அளப்பரிய பக்தி அவருக்கு. அவரை சோதிக்க விரும்பினார் சிவன். பின்ன இப்படி இருக்கிறவங்கள தானே கடவுள் சோதிப்பான். ஒரு பஞ்சத்தை அதிகப்படுத்துகிறார், ஒரு வறுமை நிலையை அதிகப்படுத்துகிறார். கோயிலில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யறதுக்கு கூட வழி இல்லாத ஒரு நிலையை உண்டு பண்ணுறார் சிவன். இந்த நிலையில் அரசலாற்றிலிருந்து அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றார். பசியால் நடை தளர்ந்து போயிடுச்சு, கண்கள் இருள ஆரம்பிச்சிருச்சு, கால்கள் குளற ஆரம்பிச்சிருச்சு, தடுமாறுறார். குடம் நழுவி சிவலிங்கத்தோட தலையில போய் டொங்குன்னு விழுந்தது. லிங்கத்தோட ஒரு பகுதி உடஞ்சே போயிடுச்சு. பதறி போயிட்டார் நாயனார். ஐயோ என் சிவனே, என் சிவனே, என் சிவனேன்னு சுத்தி சுத்தி வந்து அழறார். குற்றத்துக்கு பரிகாரம் என்ன, என்ன செய்யறதுன்னு தெரியல, சாவறதை தவிர வேற என்ன, இப்படி ஒரு மாபாதகத்தை நான் செஞ்சிட்டேனே அப்படின்னு ஒரு மாபாதக குற்றம் செஞ்சிட்டோங்கிற அந்த உணர்ச்சியோட, தவிப்போட, வேதனையோட அப்படியே மூச்சை அப்படியே இறுக்கி பிடிச்சி உயிர் விடுறதுக்கு முனைகிறார். அதாவது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முனைகிறார், செத்து போக துணிகிறார். அப்போ ஒரு அசரீரி கேட்குது, புகழ்த்துணையாரே, இன்னிலேருந்து உனக்கு ஒரு பொற்காசு நான் தினமும் தரேன், இங்கே இருக்கிற படியில் அந்த காசு இருக்கும், நீ வந்து எடுத்துக்கோ, அதன் மூலம் அடியார்களுக்கு அன்னதானம் செய் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குது. அந்த அசரீரிக்கு சொந்தக்காரர் யார்? சாட்சாத் சிவபெருமான் தான். அதனால தான் இங்கே இருக்கிற சுவாமிக்கு ரெண்டு பேர் இருக்குது. படிக்காசுநாதர் அப்படின்னு பேர் இருக்குது. படியில் காசு வைக்கிறார் இல்லையா, அதனால் படிக்காசுநாதர் அப்படின்னு பேர் இருக்குது. இன்னொரு பேர் சொர்ணபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர். எவ்வளோ அழகான பேர் பாருங்க இல்லை? அம்மனோட பேர் அழகம்மை. இந்த அழகம்மையிலேயே அழகு ஓட்டிகிட்டு இருக்கு. அதே போல் இந்த கோவிலில் அப்பா சிவன் சொர்ணபுரீஸ்வரராக இருக்க, பையன் அதுவும் மூத்தவன் பிள்ளையாரப்பா சொர்ண விநாயகருங்கிற திருநாமத்தில் நமக்கெல்லாம் அருள் காட்சி தருகிறார். அசுரர்களுடைய தொல்லை அதிகரிச்சுட்டே இருந்த ஒரு காலகட்டம். முருகப்பெருமானை அனுப்பினார் சிவன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சிவனும் தேவர் பெருமக்களும் ஆயுதங்களெல்லாம் கொடுக்குறாங்க முருகப்பெருமானுக்கு. அப்போ மகாவிஷ்ணு அவரும் தன்னுடைய பங்குக்கு ஆயுதங்களை கொடுக்குறார். என்ன ஆயுதங்களை கொடுக்குறார்? சங்கையும் சக்கரத்தையும் கொடுக்குறார். அசுரர்களை சம்ஹாரம் செஞ்சு அப்படி வெற்றி வாகை சூடி நிற்கிறார் முருகக்கடவுள். இதனால் இங்கே இருக்கிற முருகப்பெருமான் ஒரு கையில் சங்கோடையும் இன்னொரு கையில் சக்கரத்தோடையும் காட்சி தருகிறார் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம். வள்ளி தெய்வானை அருகில் இருக்கிறாங்க. இங்கே கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு துவரம்பருப்பால் சாதம் படையல் செய்து வழிபடுறதுங்கிறது விசேஷமாக இருக்குது. மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதும் இந்த கோவிலுடைய ஒரு ஐதீகம். அதே போல் புகழ்த்துணை நாயனார் இருக்காரே, அவர் மனைவியோட தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிற ஸ்தலமாகவும் இது போற்றப்படுது. செல்வம் பெருக வேண்டும், கஷ்டங்கள் நீங்க வேண்டும், குடும்பத்தில் ஐஸ்வர்ய கடாட்சங்கள் நீடிக்க வேண்டும் அப்படின்னு படிக்காசுநாதர் சந்நிதியில் ரெண்டு காசுகளை வச்சு பக்தர்கள் வேண்டிக்கிற வழக்கமும் இங்கே இருக்குது. அப்புறம் அந்த ரெண்டு காசுலேருந்து ஒரு காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சு வழிபடுறதுங்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி இங்கே ரெண்டு காசு வச்சு வேண்டிக்கிட்டு ஒரு காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டோம், வீட்டில் வச்சு வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா குடும்பத்தில் தரித்திர நிலை விலகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கும்பகோணம் நாச்சியார் கோவில் நடுவே இருக்கிற அந்த சங்கு சக்கரனாக இருக்கிற முருகப்பெருமானையும் படியில் காசு வைத்து அருளிய அந்த படிக்காசு நாதரையும் சொர்ண விநாயகரையும் வாழ்க்கையில் ஒரு முறை சென்று தரிசிப்போம். தரித்திரங்கள் விலகப் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி.